இன்றைக்கி வீடியோவில் வந்து ஈஸியாக உளுந்தும் அரிசியும் வச்சு வீட்டில் இருக்கிறத வச்சு டக்குன்னு முறுக்கு செய்யலாம். குழந்தைங்களுக்கு லீவ் விட்டாச்சு, கேட்டால் நம்ம கடையில் போய் மாவெல்லாம் அரைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இது ஒரு கப்பு உளுந்து தான், மீதி வந்து அரிசி மாவு வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோ வந்து பாருங்கள், புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த முறுக்கை வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது வந்து வீடியோ வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் அந்த ஒரு கப்பு வந்து உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த உளுந்தை வந்து நல்லா வறுத்துட்டு குக்கரில் வச்சு ஒரு 5 விசில் விட்டுருங்க. இப்போ ஒரு கப்பு உளுந்துக்கு வந்து 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறோங்க. ஒரு 4-5 விசில் விட்டுட்டிங்கன்னா நல்லா குழஞ்சிரும். இப்போ அதை வறுத்துட்டு நம்ம அதை வந்து போட்டுடலாம். இப்போ நான் இது வந்து இந்த வறுக்கிற வீடியோ வந்து எடுக்க முடியல. இப்போ நான் அதை வறுத்துட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த ஒரு கப்பு உளுந்துக்கு வந்து 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். வறுத்துட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லா கழுவிடுங்க ஒரு கழுவு. இப்போ இதை ஒரு 5 விசில் இல்லை ஒரு 4 விசில் விட்டு அதை எடுத்துடலாம். நல்லா குழஞ்சிரும். இப்போ அந்த உளுந்து வந்து வெந்துருச்சு. இப்போ அதை ஆறட்டு அதுக்குள்ளே நம்ம மாவு ரெடி பண்ணிக்குவோம். இப்போ நான் வந்து அது ஒரு கப்பு உளுந்து அதே கப்பில் வந்து இப்போ முதல்ல வந்து ஒரு 3 கப்பு சேர்த்துக்கலாம் மாவு. இது நான் சும்மா வீட்டில் அரைச்ச மாவு. நீங்கள் கடையில் வாங்குறது கூட தாராளமாக வாங்கி போட்டுக்கலாம். இதை ஒரு கப்பு உளுந்துக்கு வந்து 5 கப்பு வரைக்கும் மாவு வந்து நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் இது வந்து 3 கப்பு சேர்த்துருக்கேன். இப்போ அதை நல்லா ஆற வச்சு நம்ம அதை நல்லா மிக்சியில் வந்து நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட்டு மாதிரி அதை அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ அதுக்கு தேவையான உப்பு எல்லாமே இதில் வந்து சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு ஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து எள்ளு, நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் ஓமம் எடுத்திருக்கேன். நல்லா கையில் கசக்கி நீங்கள் தண்ணியில் போட்டு கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கிறோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கிருவோம். நம்ம பச்சரிசி மாவு அப்படிங்கிறதுனால ஓமம் வந்து நிறைய சேர்த்துக்கிறோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
இப்போ நம்ம முறுக்கு சுடுறதுக்கான எண்ணெய் வந்து அடுப்பில் வச்சுருக்கோம். அந்த எண்ணெயில் வந்து ஒரு கரண்டி வந்து இதை வந்து இதில் வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டியில் வந்து ஒரு அரை கரண்டி சேர்த்துக்கிறோங்க. நல்லா சூடான எண்ணெயை சேர்த்துக்கிறோங்க. அப்படியே அந்த கரண்டிலே வந்து கிண்டிக்கிறங்க. நீங்கள் வந்து கையை விட்டுறாதீங்க. சூடான எண்ணெய் ஊற்றிட்டு கையை விட்டோம்னா கை வந்து நான் ரொம்ப சுற்றும். அதனால் அதை பார்த்துக்கிறோங்க எண்ணெய் ஊற்றின உடனே. இப்போ நம்ம வந்து இந்த உளுந்தை வந்து நல்லா ஆற வச்சுருக்கோம். அதை நல்லா மிக்சியில் போட்டு படித்து அதை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்து வந்து இந்த லெவலுக்கு வந்து தண்ணி கம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம் அதை. இப்போ நைஸாக இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு. இப்போ அரைச்சிருக்கிறத வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். நமக்கு இதுவே போதும், தண்ணி அதிகம் தேவையில்லை. லைட்டாக பத்தலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி உங்களுக்கு நிறைய இருக்க மாதிரி நீங்கள் தாராளமாக இதுக்கு வந்து ஒரு கப்பு உளுந்துக்கு வந்து 5 கப்பு மாவு சேர்க்கலாம். அதனால் மாவு நிறைய வரும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம், தாராளமாக வந்து சேர்த்துக்கலாம். உளுந்து வெந்ததுக்கப்புறம் நிறைய இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையும் வலிச்சதை வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாக ஊற்றுங்க. அப்போ தான் வந்து முறுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மொறு மொறுன்னு வரும் முறுக்கு வந்து. இப்போ ஸ்கூல் லீவ் விடுற டைம் வந்து, அதனால் நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் பச்சரிசி மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து முறுக்கு செஞ்சு வச்சுட்டா பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, வெளியில் வாங்குறத விட. நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து வெறும் பாசிப்பருப்பு மாத்திரம், இப்போ உளுந்து அதே மாதிரி பாசிப்பருப்பு வறுத்து இதே மாதிரி முறுக்கு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இப்போ அதில் லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கிறோங்க. லைட்டாக மிக்சி ஜாரை கழுவிட்டு அதை வந்து லைட்டாக அதில் சேர்த்துக்கிறோங்க, ரொம்ப தண்ணி ஊற்றாமல். உளுந்து நிறைய இருந்தாலும் உடம்புக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து தான். நீங்கள் தாராளமாக உளுந்து வந்து நிறைய சேர்த்துக்கலாம். நீங்கள் வேறு தண்ணி சேர்க்க வேணாம். அந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு சேர்த்திங்கனாலே அதுவே உங்களுக்கு போதும். நம்ம முறுக்கு புளியிற அளவுக்கு வந்து அதை பிசைஞ்சு எடுத்துக்குவோம். அதை நான் இதை வந்து ரெண்டு விதமாக உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். முறுக்கு அச்சு ஒன்று கொஞ்சம் இடியப்ப இதை விட கொஞ்சம் பெரிய ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி அதில் போட்டிங்கன்னாலும் உங்களுக்கு வந்து பெருசாக இருக்கும் முறுக்கு வந்து. இப்போ நீங்கள் இதை வந்து உப்பு செக் பண்ணிக்கிறங்க. செக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நல்லா பதம் பார்த்து ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துக்கிறோங்க அதை இந்த மாதிரி. இப்போ நான் அதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து மாற்றிருக்கேன். நல்லா பிசைஞ்சுக்கிறோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி பாத்திரத்தில் மாற்றிங்கன்னா தான் பிசைகிறது கரெக்டாக வரும். நமக்கு உளுந்து அப்படிங்கிறதுனால கரெக்டாக அந்த ஓரளவுக்கு அந்த பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். நீங்கள் தண்ணி தொட்டுக்கிட்டு கரெக்டாக கையில் உருட்டிட்டு நம்ம உலக்கில் போட்டு புளியறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா பிசைஞ்சிட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கையில் ஒட்ட மாட்டாது. உங்களுக்கு கை புளியிற லெவலுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. மாவு எவ்வளோக்கு எவ்வளோ பிசைறீங்களோ அந்த அளவுக்கு முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம எண்ணெயும் சேர்த்துருக்கிறதுனால உளுந்து ஒன்று கூட இல்லாமல் கரெக்டாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டுங்க. இப்போ இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிடுவோம். அப்போ தான் வந்து முறுக்கு மாவு வந்து காயாமல் இருக்கும். இப்போ நம்ம அதுக்குள்ளே உலக்க வந்து ரெடி பண்ணிக்குவோம். இப்போ மாவு பாருங்கள் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து மாவு வேணும். இப்போ நம்ம அந்த உலக்கில் போட்டு புளியிற அளவுக்கு நான் புளிஞ்சு காமிக்கிறேன். அந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அந்த முறுக்கு வந்து நல்லா வரும். நான் முதல்ல வந்து நார்மல் முறுக்கு அச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதில் உங்களுக்கு போட்டு புளிஞ்சு காமிக்கிறேன். லைட்டாக சுற்றி வந்து நீங்கள் எண்ணெய் தடவிக்கிறீங்க. நான் இப்போ அது மேலே புளிஞ்சிட்டு உங்களுக்கு நான் கரண்டியில் புளிஞ்சு காமிக்கிறேன். அப்போ கரண்டியில் இல்லாமல் மேலே புளிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி வருது. இந்த மாதிரி கரெக்டாக உங்களுக்கு வந்து வலுவலுன்னு வரணும். உளுந்து முறுக்கு வந்து கொஞ்சம் கூட இந்த கேப் உடையாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து முறுக்கு வந்து பிரிஞ்சு வராது. இப்போ இதே மாதிரி நான் உங்களுக்கு கரண்டியில் புளிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். புளியறதுக்கும் எவ்வளோ ஈஸியாக வந்திருக்கு பாருங்கள். அடுத்தது வந்து நான் ஒரு சின்ன அச்சு இருக்குது, இடியப்பதை விட கொஞ்சம் நார்மல் ஓட்டை, அதில் நான் புளிஞ்சு காமிக்கிறேன். அது அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கரண்டி ஒன்று எடுத்துக்கிறோங்க. ஒன்றுக்கு ரெண்டு கரண்டி கூட எடுத்துக்கிறோங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய முறுக்காக வேணுமோ தாராளமாக நீங்கள் வந்து பெரிய பெரிய முறுக்காகவே சுட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ரவுண்டு நீங்கள் நிறைய வேணும்னாலும் தட்டு ஒரு பெரிய சின்ன சின்ன தட்டு இந்த மாதிரி தட்டு குப்பரை போட்டு அதில் கூட புழிஞ்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம முறுக்கை போட்டு எடுத்துருவோம் அதில். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு, அதில் போட்டுடலாம். உங்களுக்கு முறுக்கு புளிகிறதுக்கு இந்த மாதிரி அகலமான சட்டி இருந்தால் தான் ஈஸியாக இருக்கும் போட்டு எடுக்கிறதுக்கு முறுக்கு.
நல்லா கேப் விட்டுட்டு அப்படியே கரெக்டாக போட்டுருங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சுக்கிறோங்க, அப்போ தான் முறுக்கு வந்து சீக்கிரமாக வேகும். 5 முறுக்கு 6 முறுக்கு வந்து பெரிய முறுக்காக போட்டிங்கன்னா 5 தான் போடலாம். சின்ன சின்ன முறுக்காக போட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் நிறைய போடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கம்பி எடுத்துக்கிறோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். முறுக்கு பாருங்கள், கொஞ்சம் கூட பிரியவே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் உளுந்தையும் மாவையும் கொஞ்சம் வறுத்துட்டு போட்டிங்கன்னா முறுக்கு டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா பொறுமையாக வேக விட்டு எடுங்க. முறுக்கு வந்து உள்ளே வேகணுங்கிறது அப்படிலாம் கிடையாது. பெரட்டி விட்டிங்கனாலே சீக்கிரமாக வெந்துடும். முறுக்கு வந்து நல்லா செவக்க விட்டு எடுத்திங்கன்னா உளுந்து முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ முறுக்கு நல்லா வெந்துருச்சுன்னா வந்து எண்ணெய் வந்து கொதிக்கிறது அப்படியே நின்றோம். அதை வந்து பார்த்துக்கிறங்க முறுக்கு எப்படி வெந்திருக்கு அப்படின்னு. நல்லா முறுக்கை வந்து செவக்க விட்டே எடுங்க. இது நம்ம உளுந்து சேர்த்துருக்கிறதுனால முறுக்கு வந்து எண்ணெயில் போட்டோன்னா அவ்வளோவா வந்து அதாவது வத்திலாம் போகாது. நம்ம எந்த அளவுக்கு உலக்கில் புழிஞ்சிருக்கோமோ அதே அளவு தான் இருக்கும். பொட்டுக்கடலை முறுக்குன்னா வந்து வெந்ததுக்கப்புறம் வந்து முறுக்கு வந்து சின்னதாயிரும். இது வந்து உளுந்து முறுக்கு வந்து அப்படியே தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ எண்ணெய் கொதிக்கிறது நின்றுச்சுன்னா அந்த முறுக்கு வந்து எடுத்துருங்க. நல்லா செவந்துருச்சு. இந்த மாதிரி கரெக்டாக ஒரு ஊசி வச்சு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அனலும் அடிக்காது கையில். உங்களால் 2 3 சேர்த்து எடுக்க முடிஞ்சால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எண்ணெய் ஃபுல்லாக அந்த மாதிரி விட்டீங்கன்னா சுத்தமாக வடிஞ்சிரும் எண்ணெய் வந்து. நான் உங்களுக்கு வந்து திரும்பவும் புழிஞ்சு காமிக்கிறேன். எவ்வளோ பெருசு வேணுமோ நீங்கள் தாராளமாக வந்து புழிஞ்சிக்கலாம். இந்த கீழே வந்து லைட்டாக இருக்கிறத ரவுண்டாக அழகாக எடுத்து விட்ருங்க. இந்த மாதிரி புழிஞ்சிங்கன்னா முறுக்கு உடையவும் மாட்டாது. பொறுமையாக போடுங்க இதில் போடும்போது. இல்லை உங்களுக்கு சின்ன முறுக்காக வேணும்னா நீங்கள் தாராளமாக இந்த சைஸ்லேயும் வந்து கரெக்டாக மேலே எடுத்து விட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.